Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ வரக்கூடிய மிகவும் ஆபத்தான ஒரு நாளாக மார்ச் 29ஆம் தேதியானது இருக்க போகுது. மார்ச் 29ஆம் தேதி அப்படி என்ன ஆபத்தான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதத்துடைய மிகவும் முக்கியமான பங்குனி மாதத்துடைய 15ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. ஆக்சுவலி வரக்கூடிய இந்த சனிக்கிழமை தான் ரொம்ப எச்சரிக்கையான சனிக்கிழமை. இந்த 2025 ஆண்டில் நிறைய சனிக்கிழமைகள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான சனிக்கிழமையாக இந்த நாளானது சொல்லப்படுது. இந்த நாள் சனிக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த முதல் சூரிய கிரகணம் சனிக்கிழமை அதுவுமா நடக்க போகுது. சூரிய கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்து, சனிக்கிழமை நடக்கிறது ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆபத்து என்று சொல்லலாம். சனிக்கிழமை நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் ஏன் ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி அமாவாசையானது இருக்குது. சனி அமாவாசையா? ஆமாங்க, சனி அமாவாசை அன்னைக்கு முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதனால தான் இந்த ஒரு சனிக்கிழமை ரொம்ப ஆபத்தான நாள் என்று சொல்கிறேன். ஆக்சுவலி ஆபத்து ஆபத்துன்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த கிரகங்களில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் ஒரு சில ராசிக்கு யோகத்தை கொடுக்கும். அதுதான் குபேர யோகம். கோடி கோடியாய் கொட்டக்கூடிய சனி சூரிய கிரகணமானது நடக்குது. அது எந்த ராசிக்காரங்க மீது கை வைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் ராசி மீது கை வைக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி கை வைக்க முடியறதா இருந்தால் என்ன மாதிரி கை வைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ நாம் ஒரு பொருள் வாங்குறோன்னா அது நமக்கு ஆபத்தாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு அதை யூஸ் பண்ணும்போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரி தான் கிரகணங்களும் சரி. கிரகணங்கள் வந்து ஒரு சிலருக்கு ஆபத்தை கொடுத்தாலும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ராசிக்காரங்களுக்கு குபேர யோகத்தை கிடைக்க செய்ய போகுது. அது என்ன மாதிரியான யோகம் வந்து கிடைக்குங்கிறத அந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சூரிய கிரகண நாளில் சனி பகவான் வந்து மீன ராசிக்கு செல்கிறாரு. இது 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது.
மேலும் சிறப்பான நாளாக கருதப்படக்கூடிய சூரிய கிரகண சனி பயிற்சி ஒரு சில ராசிக்காரங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும் என கணக்கிடப்பட்டிருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். கர்மத்தின் நாயகனாக திகழ்ந்து வரக்கூடியவர் சனி பகவான். சனீஸ்வரர் செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்கள் அனைவருக்குமே திருப்தி கொடுக்கக்கூடியவர் அவர் மட்டுமே. பாரபட்சமின்றி நன்மைகள் தீமைகள் என அனைத்தையுமே தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார் சனி. சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அதனால் சரிபாகம் உன்னை கண்டால் அனைவரும் அச்சப்படுவார்கள் என்று ஒரு பழமொழிக்கேற்ப சனி ஒரு எச்சரிக்கையாகவே செயல்படுறாரு. 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்தமான ராசியான கும்ப ராசியில தற்போது பயணம் செய்து வராரு. அப்படி வரக்கூடிய இவர் இந்த 2025 ஆண்டு சனி பகவான் தனது இடத்தை மாற்ற இருக்கிறாரு. 2025 ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து விலகி மீன ராசிக்கு செல்றாரு. அதே தேதியில தான் இந்த 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணமும் நிகழ்து. சூரிய கிரகண நாளில் சனி பகவான் மீன ராசிக்கு செல்வது 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. மேலும் சிறப்பான நாளாக கருதப்படக்கூடிய இந்த நாளில் குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு பயங்கர யோகம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எந்தெந்த ராசி என்ன யோகம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு யோகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் சனி பயிற்சி உங்களுக்கு வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிடைக்காம இருந்த மரியாதையை அதிகப்படுத்தி கொடுக்கும் என கூறப்படுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுது. அதே சமயம் வியாபாரத்தில் உங்களுக்கு அதிக அளவில் லாபம் கிடைக்கும் என சொல்லப்படுது. அதனால் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள்லாம் பண்ணணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு புதிய முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமானது உண்டாகும். அதனால் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க வியாபாரத்தில் அதிக அளவில் லாபம் கிடைக்க அதிக அளவு முயற்சி பண்ணுங்க என்பது உங்களுக்கு இந்த டைம் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மேசராசியை தொடர்ந்து ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மிதுனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
சூரிய கிரகணம் சனி பயிற்சி உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி கொடுக்க போவதாக கூறப்படுது. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய நன்மைகள் அள்ளி கொடுக்க போவதாக கூறப்படுது. மாணவர்கள் கூட தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண்கள் வந்து பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என கூறப்படுது. ஆக்சுவலி ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணால் கூட இந்த டைம் முயற்சி பண்ணலாம். அப்படி முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு தடையே இல்லாமல் உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் நல்ல நன்மைகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் சனி பயிற்சியானது நல்ல யோகத்தை பெற்று தரும் மாதிரி இருக்கிற மாதிரி கிரகநிலைகள் அமைந்திருக்கு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி குழந்தைகள் வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னா தாராளமாக இந்த டைம் வந்து செய்யலாம். எது செய்தாலும் அது நன்மையில் முடியும். வாழ்க்கையில் கூட உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் அமைதியானது இருக்கும். அந்த மாதிரி அமைதி மகிழ்ச்சி இதெல்லாம் நிறைந்திருக்கும் போது இப்போ புதுமையான விஷயங்கள் எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணாலும் அது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் வந்து இந்த டைம் அதிகம் இருக்குது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க யோக பலன் கிடைக்க போகுது. அதுக்குன்னு மற்ற ராசிக்காரங்களுக்கு யோக பலன் இல்லையா அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு யோக பலன் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு யோக பலன் கிடையாது. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் இந்த அளவுக்கு யோக பலன். அதனால தான் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு யோக பலனை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மெயினாக இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மூணு பேருக்கும் காமனாக வந்து வியாபாரத்துலேயும் உத்தியோகத்துலேயும் தான் ஒரு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடியவங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, வியாபாரத்தை ஒரு அழகுபடுத்துறது, வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு காரியமும் வந்து செய்யலாம். அதே போல் ஒருத்தவங்க யாராவது உங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் காதில் வாங்காமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து செய்யுங்க.
ஏன்னா சூரிய கிரகணமும் சனி பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சாதகமாக இருக்கிறதுனால எது நீங்கள் செய்தாலும் அது சாதகமாகவே முடியும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சின்னதாக செய்தால் கூட அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக முடியும். அதனால் இவங்க அதை சொல்கிறாங்க, அவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்லாம் குளறுபடி ஆகாமல் உங்களுக்கு பிடிச்சதை வியாபாரத்தில் செய்யுங்க. அதே தான் உத்தியோகத்துலேயும் சொல்கிறேன். உத்தியோகத்துலேயும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, இவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, இப்படி நடந்துக்கலாமா அப்படி நடந்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எதையும் யோசிக்காதீங்க. பிடிச்ச மாதிரி நடந்துக்குங்க, பிடிச்ச மாதிரி பலன்களையும் பெற்றுக்குங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த யோக பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயனடையணும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஆஸ் யூஷுவல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் அவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த யோக பலனை பற்றி அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவில் இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா பார்த்து பலனடையட்டும். அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவில் சொன்ன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.